கேரளா கருநாகப்பள்ளிங்கிற ஊரில் இருந்து மூசாங்கிற சகோதரர் கேட்குறார். கடையில் வேலை செய்யும் நபர்கள் 4 வேளை தொழுகைக்காக கடையிலிருந்து ஜமாத்து செல்கிறார்கள். ஏன்னா சுப்புகுல தான் வீட்டில் தான் இருப்பாங்க, கடையிலிருந்து போகிறது 4 வேளை தானே இருக்கும். கடையில் வேலை செய்யும் நபர்கள் 4 வேளை தொழுகைக்காக கடையிலிருந்து ஜமாத்துக்கு போகிறார்கள் பள்ளிவாசலுக்கு. ஒவ்வொரு தொழுகைக்கும் அரை மணி நேரம் இடைவெளி எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுபுகு தொழுகையை ஜமாத்து தொழுவது இல்லை. எனவே நீங்கள் காலையில் ஜமாத்தில் சுபுகு தொழுகை இருந்தால் ஜமாத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்லுவேன். இல்லை என்றால் கடையில் அதற்காக ஒரு பகுதி ஒதுக்கி வைத்துள்ளேன், அதில் தொழுது கொள்ளுங்கள் என்பேன். அதே போல லீவு தினங்களிலும் தொழுகைக்கு ஜமாத்துக்கு செல்வதில்லை. இப்படி நான் நடந்து கொள்வது ஏதும் தவறு உண்டா அப்படின்னு கேட்குறாரு. அதான் இவர் கடையில் ஒரு 4 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை பார்க்குறவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்கள தங்குற இடம் கொடுத்துருக்காருல, அதில் தங்கிறவங்க சுபு தொழுகை வந்துடும், சுபு தொழுகைக்கு போகவே மாட்டாங்க. அப்போ சுபு தொழுகைக்கு போகாத ஆளுக்க கடையில் வேலை பார்க்குற நேரம் இருக்குல்ல, 4 தொழுகையும் லோகராசர் மகரிப் இஷாவெல்லாம் கடையில் ஒர்க்கிங் டயத்தில் வரும். அந்த நேரத்தில் மட்டும் சொல்லி வச்ச மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், தொழுகைக்குன்னு ஒரு அரை மணி நேரம், ஒவ்வொரு தொழுகைக்கு அரை மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துடுறாங்க 4 தொழுகைக்கும். அப்போ இவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் முதல்ல பள்ளிவாசலுக்கு சுபுவுக்கு நீங்கள் தொழுகை போனதாக இருந்தால் தான் நீங்கள் இப்படிலாம் எடுக்கணும். சுபுவுக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு போக மாட்டேங்கிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் தொழுகைக்காக இப்போ போகலை, நேரத்தை திங்கிறதுக்காக தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு இவர் சொல்லி, நீங்கள் சுபுவுக்கும் ஜமாத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த 4 வேளைக்கு என்ன போயிட்டு வாங்க. அது சுபுவுக்கு நீங்கள் ஜமாத்து போகிறது இல்லைன்னு சொன்னால் கடையிலேயே நான் ஒரு நேரம் இடத்த ஒதுக்கி தர்றேன், அங்கே நீங்கள் தொழுவுங்க. அரை மணி நேரம் வந்து ஒவ்வொரு ஒரு அரை மணி நேரம் எடுத்தாங்கன்னா அது தொழிலையும் பாதிக்கக்கூடியதாக இருக்குதுங்கிற மாதிரி நான் நடக்கிறேன், அது சரியான்னு கேட்குறாரு. அதே மாதிரி அந்த ஊழியர்களை பற்றி இன்னொன்னையும் சொல்லுகிறாரு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கடை லீவு வருதுன்னு வைங்க, அப்போ என்ன செய்வாங்கன்னா அங்கே தங்குற இடத்துல தங்கியிருப்பாங்க. 5 வக்துக்கும் பள்ளிவாசல் போக மாட்டேங்கிறாங்க லீவு நாளில். அப்போ லீவு நாளில் வந்து பள்ளிவாசலுக்கு போகிறதே இல்லை, வேலை நாளில் மட்டும் போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையிலேருந்து ஒரு வேலையை திருடுவதற்காக, நேரத்தை திருடுவதற்காகத்தான் செய்கிறாங்க என்பது இவருடைய கேள்வியிலிருந்து விளங்குகிறது. அது ஜமாத் தொழுகை வற்புறுத்தப்பட்ட சுன்னத்துன்னு சொன்னாலும் பள்ளிக்கு போகாமல் இப்படி ஒரு காரணம் இருந்தால் இவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க, ஏமாத்துவதன் மூலமாக அவங்களும் குற்றவாளியாக வராங்கல்ல. அவங்களும் என்ன செய்கிறாங்க, ஒரு முதலாளி ஏமாத்தின ஒரு குற்றம் வந்து அவங்களுக்கு வருகிறது. அப்படி வராமல் இருக்கணுமா இருந்தால் அவங்க நீங்கள் சொல்கிறபடி அவங்க ஏமாத்துறதுக்கு செய்யலை, நெசமாகவே தொழுகைக்கு போகிறதுக்கு தான் செய்கிறாங்க அப்படின்னு இருக்குமே. ஆனால் லீவு நாள்லேயும் போகணும்ல.
லீவு நாளில் போக மாட்டேங்கிறாங்க, ரூம்லேயே இருந்துக்கிறாங்க. அப்போ பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்து கிடைக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் என்பது வந்து அந்த வேலை நாளில் கடையில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு அரை மணி நேரம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வெளியே போகிறதுக்கான வாய்ப்பாக அதை பயன்படுத்துகிறாங்களே தவிர தொழுகைக்காக இல்லை அப்படின்னு நான் நடந்து கொள்வது தவறான்னு கேட்குறாரு. அது தவறு கிடையாது. ஏன் தவறு கிடையாதுங்கிறோம்னு சொன்னால், நீங்கள் சொன்னதில் இருந்த அவங்க வந்து ஒரு இப்போ தவறான பொய்யான காரணத்தான் சொல்கிறாங்க. தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுக்கு போகிறவர்களாக இருந்தால் சுபுவுக்கும் போகணும், மற்ற லீவு நாள்லையும் போகணும்ல. அப்போ போக மாட்டேங்கிறாங்க என்பது வந்து அவங்கள வந்து ஒரு நேரத்தை திருடுறதுக்கு தான் பார்க்குறாங்க, நல்லா தெரியுது. எதுக்கு அவங்கள நீங்கள் பாவியாக்கணும்? பள்ளியில் தான் போய் தொழணும்னு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாதுல்ல. அதனால் கடையில் இருந்து ஏன்னா ரொம்ப நேரம் திருட முடியாது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தொழுகையை முடிச்சிருவாங்க. ஆனால் வெளியே போனாங்கன்னா 4 பேர் ஆளுக்கு 2-2 மணி நேரம் எடுத்தாங்கன்னு வைங்க, அப்போ வந்து அவங்க முதலாளி ஏமாத்தினாருங்கிற ஒரு குற்றமும் வருகிறது. அது ஒரு நல்லதாகவும் இல்லைங்கிறதுக்காக அவர் செய்கிறேங்கிறாரு. அப்படி செஞ்சால் அதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.